அதிமுகவில் K.P முனுசாமி திமுகவில் இணைகிறாரா? நடப்பது அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நிலைமைகள் என்பது வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது ஒரு புறம் வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே உண்மையைத்தான் சொல்கிறேன் நண்பர்களே. K.P முனுசாமி எந்த நேரத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து இணைய வேண்டிய ஒரு சூழல்கள் என்பது நிச்சயம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து தகவல்கள் என்பது வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, K.P முனுசாமிக்கு அந்த அளவிற்கு அந்த பவர் என்பது இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தொடர்ந்து கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ K.P முனுசாமியை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு மிக முக்கியமான அரசியலில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய நபராக இருப்பார் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை நண்பர்களே. ஸோ K.P முனுசாமியை பொறுத்த வரைக்கும் உண்மையில் திமுகவில் இணைவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் நிறைய இருக்கிறது அப்படின்ற மாதிரியான தகவல்களும் ஒரு புறம் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, K.P முனுசாமி திமுகவில் இணைவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிகவும் அதிகமாக வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, வரலாற்றிலேயே அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் நிறைய விதமான மாற்றங்கள் என்பது இருக்க போகிறது அப்படின்னும் ஒரு விதமான விஷயங்கள் கூறப்படுது. அடுத்தடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ஸில் திமுகவுக்கும் அதிமுகவிற்கும் நிறைய மாற்றங்கள் என்பது இருக்கும் அப்படின்லாம் சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே நண்பர்களே, நம்முடைய அதிமுகவை பொறுத்த வரைக்கும் K.P முனுசாமி திமுகவில் இணைஞ்சார் அப்படின்னா, ஒரு காலத்தில் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளராக இருந்தார், மறுபுறம் எடப்பாடியின் ஆதரவாளராக மாறினார். தற்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் எங்கு இருக்கிறார், யாரோடு இருக்கிறார் என்பது எல்லாம் வெட்ட வெளிச்சம்தான் நண்பர்களே. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிலைமைகள் என்பது அரசியல் ரீதியாக தலைகீழாக மாறுவதை நோக்கி நகர்வுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது அப்படின்றத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. இது போல நிறைய விஷயங்கள் இருக்குது. இது மட்டும் இல்லை, ஓகேங்களா? நல்லா இருந்த கட்சியும் நாலு பேர் அழித்த வரலாறுகளையும் நீங்கள் நல்லா வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அதே மாதிரியான விஷயங்கள் தான் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அதிமுகவில் K.P முனுசாமி எந்த விதமான விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா உறுதிப்படுத்திக்க போறாரு, ஊர்ஜிகப்படுத்திக்க போறாரு என்பதை வந்து நம்ம நிச்சயமாக பார்க்க வேண்டிய ஒரு சூழலுக்கு நம்ம தள்ளப்பட்டு இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ K.P முனுசாமி திமுகவில் இணைவதற்கான காரணம் எப்படிப்பட்டதாக இருக்கக்கூடும், என்ன மாதிரியான காரணங்கள் இருக்கக்கூடும் என்பதை எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழலுக்கு நம்ம தள்ளப்பட்டு இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. அதிமுகவில் K P முனுசாமி எப்பேற்பட்ட நிலைகளை நோக்கிய நகர்வுகளை வந்து எடுக்கப் போகிறார் என்பதையெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். K P முனுசாமி உண்மையிலே வந்து திமுகவில் இணைகிறாரா, இணைவதற்கான வாய்ப்புகளும் திருப்பங்களும் இருக்குமா என்பதை எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. ஏன்னா அதிமுகவில் இருந்து திமுகவிலேயோ மற்ற கட்சியிலிருந்து மற்றவர்களும் விலகினார்கள் என்றால் பெரும் திருப்பம் யாருக்கு நடக்கும் என்பதையெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா.